ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் என்ன பண்ணுறாருனா, அவரோட லாக்கரில் நிறையா ஃபைல்ஸ் இருக்குது. அதில் ஒன்று காணுன்னு சொல்லிட்டு அதை தேடிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்ட அந்த பத்திரம் அவரோட கைக்கு கிடைக்கிது. அதை எடுத்து வச்சு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்ருக்காரு. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, இன்னும் ஒன் இயர் மட்டும்தான் நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. அதை பார்த்துட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இதை எழுதும்போது எனக்கு எந்த வருத்தமுமே எனக்கு இல்லை. நான் ஃபஸ்ட் அதை வந்து டைப் பண்ணும்போது தாத்தாவுக்கு வந்து நடிக்கிறதுக்கு ஒரு கரெக்டான ஆளை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம், அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோடு தான் நான் இதை டைப் பண்ணேன். அப்போதைக்கு உன் மேலே எந்த ஃபீலிங்ஸுமே இல்லை காவேரி. ஆனால் இப்போ இந்த நாலு மாதத்துக்கு அப்புறம் நான் இதை எடுத்து பார்க்கும்போது என்னால் என்னால் தாங்கவே முடியலை. இந்த பேப்பரை பார்க்கும்போது எதுக்குடா நான் இப்படிலாம் பண்ணேன், நான் உன்னை வந்து கல்யாணமே பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுது. பொய்யான ஒரு கல்யாணத்தை பண்ணுறதுக்கு பதிலாக அந்த கான்ட்ராக்ட் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணாமல் நம்ம கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நீ ஒரு காலகட்டத்தில் இவரோடு தான் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்காவது ஒரு நாள் என்னை ஏற்றுக்கிட்டு இருந்திருப்ப. நான் இந்த பத்திரத்தையும் உன்னை உருவாக்கி அதுக்கப்புறம் அடிக்கடி உன்னிட்ட வேறு இன்னும் எட்டு மாதம் தான் இருக்குது, இன்னும் ஏழு மாதம் தான் இருக்குது அப்படின்னு வேறு நான் உன்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். அதை சொல்லும்போது உனக்கு எவ்வளோ வலியாக இருந்திருக்கும். உனக்கு வலியாக இருக்குதோ இல்லையோ, ஆனால் இப்போ எனக்கு இந்த பத்திரத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வலியாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாரு அந்த பத்திரத்தை பார்த்துட்டு. ஆனால் உன் வாழ்க்கைக்கு இதுதான் நல்லது, இதுதான் கரெக்டு. நீ என்னை விட்டு போனால் தான் நீ வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி நீ சந்தோஷமாக இருக்க முடியும். நீ வந்து இப்போ என் கூடயே இருந்தேன்னா என் கூட வாழவும் முடியாமல் நீயும் நிம்மதியாக வாழ முடியாமல் அது நல்லா இருக்காது. அதனால் உனக்கு நான் இது பண்ணால் தான் கரெக்டு. ஆனால் நீயும் வந்து என்னை விட்டு போகும்போது ஃபீல் பண்ணுவியா? கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவ, எனக்கு தெரியும். நீ கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவ. நீ ரொம்ப நல்ல பொண்ணு, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. ஆனால் நான் உன்னை விட்டு போகும்போது என்ன நினைக்க போகிறேன்னே எனக்கு தெரியலை. அந்த சுச்சுவேஷனை எப்படி நான் ஹேண்டில் பண்ண போகிறேன்னே எனக்கு தெரியலை. வெண்ணிலா போகும்போது கூட அதுலேருந்து நான் மீண்டு எழுந்து வந்துட்டேன். ஆனால் உன் கூட ஒரே ரூமில் இப்படி ஒரே பெட்டில் நான் படுத்து என்னோடய சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையுமே உன்கிட்ட ஷேர் பண்ணி, ஆனால் திரும்ப வந்து அந்த நாட்கள்லாம் வருமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் இருக்க போகிற இந்த எட்டு மாதம் உன்னை நான் நல்லாவே பார்த்துக்கிருவேன். கண்டிப்பாக உனக்கு வந்து என்னைய மாதிரியே நீ ஃபீல் பண்ணினா நீ கண்டிப்பாக வெளியே சொல்லுவ. நீ ரொம்பவே தைரியமான பொண்ணு, நீ சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நீ சொன்னீன்னா கண்டிப்பாக நம்ம சேர்ந்து வாழலாம் காவேரி. ஆனால் நீ ஒன்றுமே சொல்லாமல் நீ போயிட்டீன்னா நானும் உன்னைய எந்த தொந்தரவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்துட்டு அவர் கண்ணிலேருந்து ஒவ்வொரு சொட்டு தண்ணீராக அந்த பத்திரத்தில் விழுகுது. அதை அப்படியே தொடச்சிட்டு அவரால் திரும்ப திரும்ப நான் ஒரு காதல் தோல்விக்குள்ளே வந்துடுவேன் போல். வெண்ணிலா போகும்போது நான் எவ்வளோ ஃபீல் பண்ணனோ அதை விட பல மடங்கு நான் வந்து நீ போகும்போது கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவேன். வெண்ணிலாவாது பேசின அந்த வார்த்தைகள் வந்து கொஞ்சம் தான், நான் தான் நிறையா பேசுவேன். ஆனால் உன் கூட நான் இருந்த அந்த நாட்களில் நீ தான் என்கிட்ட அதிகமாக பேசியிருக்க. உன்னோட சுட்டித்தனம் எல்லாமே நான் வந்து ரொம்பவே விரும்பியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து என்னடா இவ பொண்ணு இப்படி ஆம்பளை மாதிரி சுற்றிட்டு இருக்கா அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். ஆனால் போக போக உன்னோட இருந்த அந்த டைம் ஃபுல்லாக நான் நல்லாவே ஹாப்பியாகவே ஃபீல் பண்ணியிருக்கேன்.
அதுக்கு மேலே தாத்தா வந்து உன்னை எப்படி விட்டுட்டு பிரிய போகிறாருன்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக என்னை அன்னைக்கு பலார் பலார்னு நாலு அடி அடிப்பார், அதை நான் தாங்கிக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் காவேரி உன் மனசில் நான் இருந்தேன்னா நீ கண்டிப்பாக போயிடாத, கண்டிப்பாக போயிட மாட்டில அப்படின்னு சொல்லிட்டு ஆன்னு கத்திக்கிட்டே அந்த பத்திரத்தை நாலாக கிழிச்சு தூக்கி எறிகிறாரு. அந்த டைம் எரிஞ்ச டைம் பார்த்தீங்கன்னா காவேரி உள்ளக்க ரூம்குள்ளே வந்துடுறாங்க. அம்மா இது என்ன, எதுக்கு எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வீசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் அதை கொடு காவேரின்னு சொல்லும்போது இவங்க எடுத்து கரெக்டாக பிரித்து பார்த்துட்றாங்க. பிரித்து பார்த்துட்டு, ஆ ஓய் பாஸ், ஏன் இதை போட்டு கிழிச்சு போட்டிருக்கீங்க, இது ரொம்ப முக்கியமானதில், ஆ எதுக்கு இதை கிழிச்சு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இது வந்து நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மழுப்புறாரு. ஆமாம் ஏன் இப்போ கிழிச்சு போட்டிருக்கீங்க? ஓ எட்டு மாதம் கழிச்சு நான் அப்போ போக வேணாமா? அப்போ ஏன் ஏன் போக வேணாம்? நீங்கள் ஏதாவது அதுக்கு ஏதாவது வேறு அக்ரிமெண்ட் எதுவும் வச்சுருக்கீங்களா? என்னாச்சு? ஒருவேளை அன்றைக்கி சொன்ன மாதிரி நீங்கள் அக்ரிமெண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்களா, இன்னொரு வருஷம் இருக்கட்டும் அப்படின்னு அப்படின்னு சொல்லும்போது, ஏ அப்படிலாம் இல்லை, அதை கொடு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லும்போது, இதை குப்பை மாதிரி தானே தூக்கி வீசுனீங்க, மறுபடியும் எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஏய் கொடு அதை ஃபஸ்ட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. அது காவேரி சொல்லுங்கள், இது எதுக்கு நீங்கள் இப்போ கிழிச்சு வீசுனீங்க, அதுவும் இத்தனை கிளியில் கிழிச்சிருக்கீங்க, உங்கள் முகமே சரியில்லை, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ அதை கொடுக்குறியா இல்லையா அப்படி நான் வேறு பேப்பர் நினச்சி அதை தூக்கி வீசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆ உங்களுக்கு கண்ணு தெரியாது பாருங்கள், இப்போ கண்ணாடி போடலை அதனால வேறு பேப்பர் நினச்சிட்டிங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இப்போ அதை கொடு காவேரி, இப்போ தேவையில்லாம பேசாத, கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, இப்போ எனக்கு புரியுது, நான் வந்து போக வேணாம்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் சொன்னால் நாங்கள் இருந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. நான் சொன்னால் நீ இருந்துருவியா அப்படின்னு கேட்கும்போது, அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க, நான் எப்படா போவேன்னு தானே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதோட விஜய் சொல்கிறாரு, ஆமாம் கொடு, இது வந்து நான் ஏற்கனவே இங்கே க லேப்டாப்பில் ஏற்றி வச்சுருக்கேன், அதனால தான் வந்து இது இது பழைய பேப்பர் தானே, அதான் இருக்கே, இன்னொரு பிரிண்ட்டு கூட போட்டுக்கலாம்னு நினச்சி இதை தூக்கி போட்டேன். எப்படி இது வந்து யார் கண்ணிலையாவது பட்டுருச்சுன்னா அதனால தான் இத்தனை கிழி கிழிச்சு தூக்கி போட்டேன். இப்போ வேறு ராகினி வந்து அன்றைக்கி நம்ம ரூம்குள்ளே வந்தவங்க வேறு நீ சொன்னியா, இது இருந்துச்சுன்னா யாராவது பார்த்தாங்கன்னா இதுக்கு ஒரு ட்ராமா வேறு பண்ணணும், அதனால தான் நான் தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லி சமாளிக்கிறாரு. அதுக்கு அதையுமே வந்து இந்த காவேரி, இந்த மக்கு காவேரி நம்பிட்டாங்க. ஓ அப்படியா, அதுவும் கரெக்டு தான், அது வந்து லேப்டாப்பில் இருக்கிறது நல்லா தான், அவங்க லேப்டாப்பை யாரும் எடுக்க மாட்டாங்க, ஆனால் இந்த மாதிரி பேப்பர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ராகினி கல்யாணம் ஆனால் வந்தோடனே நம்ம ரூமை தான் போட்டு கொட கொடன்னு கொடைவா, அவளுக்கு சும்மாவே நம்ம மேலே டவுட் வந்துருச்சு, கரெக்ட் தான் நீங்கள் பண்ணதுன்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய், அட லூசு காவேரி இப்படி பண்ணுறியே, இது கூட உனக்கு புரியலையா, இதுவே புரியாத உன்கிட்ட எப்படி நான் என் மனசில் நீ வந்துட்ட அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை உட்காந்துட்டு அதே இடத்துல அப்படியே உட்காந்து யோசிச்சுட்ருக்காரு. எபிசோட் யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் வந்து விஜய் மனசுக்குள்ளே வந்து காவேரி வந்துட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணீங்களோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.